வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி மே ஒன்று, இன்றைக்கி உழைப்பாளர்கள் தினம், அஜித் பர்த்டே. ஓகே, அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். நம்மளுக்கு இங்கே தமிழ்நாட்டில் இருந்தால் நேரம் லீவ் விட்ருப்பாங்க, இங்கே லீவுலாம் கிடையாது, வேலை தான். நேற்று எங்கள் ஓனருக்கு எனக்கு உண்டான பேச்சுவார்த்தையை பற்றி சொன்னேன்ல, அது இன்னும் மனசை விட்டு போகலை. அது ஒன்றே கால் வருஷம் எதிர்பார்ப்பு, அது ஏமாற்றத்தில் முடிஞ்சிருச்சா, அது மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதோட இருக்குது, பார்ப்போம், எல்லாம் கடவுள் கையில் இருக்குது, அவ்வளோதான். நண்பர்களே, இந்த நாள் முடிஞ்சிருச்சு. இந்த உழைப்பாளர் தினம் மே ஒன்று முடிஞ்சிருச்சு. குடி இல்லாமல் முப்பத்தோராவது நாள் இந்த நாளை நான் கடந்திருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். என்னை மாதிரி நீங்களும் குடி இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி நினைங்க. குடிப்பழக்கம் இல்லை அப்படின்னா எக்காரணத்தை கொண்டு எந்த ஒரு போதைப் பொருளுக்கும் பழகிடாதீங்க, அடிமையாயிடாதீங்க. ரொம்ப கஷ்டம். கேன்சரை விட கொடிய நோய் இந்த குடிநோய். அதனால் எக்காரணத்தை கொண்டும் இந்த இதில் உள்ள மாயா மாயையை பார்த்து மயங்கி இதில் வந்து தொட்டுறாதீங்க. தொட்டுட்டிங்கன்னா அதோட கெட்டுட்டீங்கன்னு அர்த்தம். என் கூட சேர்ந்து ஒரு ஒரு நாளாக குடி இல்லாமல் ஒரு நாள் அடிப்படையில் வாழ முயற்சி பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு நாளை மட்டுமே குடி இல்லாமல் வாழணும்னு சொல்லி முப்பத்தி ஓர முப்பதாவது முப்பதாவது நாள் இப்போ கடைசி கரெக்டாக ஒரு மாதம் ஒரு மாதம் நிறைவடைஞ்சிருக்கு நண்பர்களே. நான் குடி இல்லாமல் ஏதோ கடவுள் கடவுள் தான். ஐம்பதும் பதினஞ்சு, அப்போ அஞ்சு மாதம் நான் ஃபஸ்ட்டு குடிக்காமல் இருந்திருக்கிறேன். நூற்றம்பது நாள், நூற்றம்பத்தி ஓராவது நாளில் நான் மறுபடிச்சு. ஓகே, இது முதல் மாதம். நான் இருந்த மறுவாழ்வு மையத்தினோட நிறுவனர் அந்த அண்ணன் சொன்னது தான் மனசுக்குள்ளே ஒன்றும் ஓடுது. ஒன்னாலேயும் முடியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுவும் கடந்து போகும்னு சொல்லி சொன்னார்ல. அது வேறு யாராவது சொல்லியிருந்தால் கூட மனசில் அவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காது. அவர் சொன்னது தான் பயங்கரமான ஒரு மோட்டிவேஷன். என்னைய மாதிரி எத்தனை டைம் ஒரு தோல்விகளை பார்த்துருப்பார். இன்றைக்கி அவரால் எத்தனை குடும்பம் இந்த குடிபோதையிலேருந்து மீண்டு வாழுது. அவர் அவர் வார்த்தையிலேருந்து நமக்கு வந்துச்சே மோட்டிவேஷன். எல்லாரும் என்னடா குடியார நாயே இப்படி குடிச்சிட்டான் பார், இத்தனை நாள் என்னமோ குடிக்காமல் இருந்தான், வீடியோலாம் பண்ணிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு பேசுறது எப்படி அந்த ஒரு ஹைப்பில், அந்த ஒரு அந்த ஒரு சீனில். ஆனால் அந்த நேரத்தில் ஒரு ஒரு இந்த போதைப் பொருட்களை வந்துட்டு எதிர்த்து போராடக்கூடிய ஒரு ஃபோர்ஸ் எனக்கு சப்போர்ட்டாக உன்னால் முடியும், இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லி பேசும்போது, எனக்காக பேசும்போது அது எப்படி அந்த ஒரு மோட்டிவேஷன் தான் இந்த டைம் என்னை ரொம்பவுமே பயங்கர ஃபோர்ஸாக கொண்டு போயிட்டுருக்கு. நான் இடையில கூட ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டேன், இது போல் ரொம்ப பிஸியாக போகுதுன்னு வேலை, அதனால தான் பேச முடியல அப்படின்னு சொல்லி மெசேஜ் போட்டு விட்டேன். அதோட இருக்குது. சரி, ஓகே, நன்றி. மீண்டும் சந்திப்போம். சரியாக வந்துட்டு நிறைய விஷயங்களை நேற்றுக்கும் எதுவும் காமிக்க முடியல, இன்றைக்கும் எதுவும் காமிக்க முடியல. அதான் இந்த சம்பளம் ஏற்றலை அப்படிங்கிறது தான். அது இன்னும் மனசுக்குள்ளே வந்துட்டு ஒன்றே கால் வருஷ பிரார்த்தனை பார்த்துக்கலாம். கடவுள் எனக்கான சித்தம் அதுதான் வச்சுக்குவோமே, கடவுளோட சித்தம் எனக்காக அது இன்னைக்கு. ஓகே, பார்த்துக்கலாம். எதாக இருந்தாலும் நம்ம நேர்மையாக ஒழுக்கமாக இருப்போம். அதுக்கப்புறம் கடவுள் கையில் தான் இருக்குது. பார்த்துக்கலாம். மீண்டும் சந்திப்போம் நாளைக்கு. பாய்.